ஹாய் கைஸ், வாங்க எங்கள் ஊர் தர்மபுரி அதியமான் கோட்டையில் இருக்கக்கூடிய அருள்மிகு தட்சிணா காசி காலபைரவர் கோயில். ஆமாங்க, ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு கோயில். அகத்திய முனிவர் வந்து வழிபட்ட கோயில். இந்தியாவிலேயே காசிக்கு அப்புறம் இங்கே தான் வந்து இரண்டாவதாக மிகவும் புகழ்பெற்ற ஒரு கோயில். வெளி மாநிலத்தவர், வெளிநாட்டவர், வெளியூர்லேருந்து எல்லாருமே இங்கே தான் வந்து வழிபடுவாங்க. கோயிலுக்கு வெளியே இந்த பூஜை பொருள் எல்லாமே, தீபம், பிளேட்டெல்லாம் அவங்களே வச்சுருப்பாங்க. பாருங்கள், தேங்காய், வெண்பூசணி, தீப பிளேட் வச்சுருப்பாங்க. பிளேட்டு நூறுரூவா தான். அதில் ஒரு பிளேட்டு நம்ம வாங்கிட்டோம். வாங்க இப்போ உள்ளே போய் நம்ம கும்பிட போகலாம். இங்கே பார்த்தீங்களா, சைடில் பிளான்ட், மணி பிளான்ட் வந்து அவங்களே வந்து ஃபுல்லாக நட்டி வச்சுருக்காங்க. அது அப்படியே படர்ந்து வந்துட்டுருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். கோயிலை பார்த்தீங்களா எப்படி நிர்வாகம் பண்ணி எப்படி அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு. இந்த மணி பிளான்ட் செடியை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, அப்படியே முன்னாடி அழகாக நட்டி வச்சுருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டுருக்கு. கடையை சுற்றி, கோயிலை சுற்றி கூட கடைகள் நிறைய இருக்குது. பூஜை பொருள் வேணும் அப்படின்னாலும் நம்ம இதெல்லாம் வாங்கிக்கலாம். வாங்க இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போய்க்கலாம். இப்போ நம்ம ஒரு இங்கே பாருங்கள், கோயிலை சுற்றி இது மாதிரி வாத்து, மயில், பறவைகள், அப்புறம் அந்த நாய், அந்த மாதிரி எல்லாமே அழகாக பார்க் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம். நம்ம வாங்கிட்டு வந்த தீப பிளேட்டை வந்து பூஜை பிளேட்டை வச்சு அதில் நம்ம வந்து தீபம் ஏற்றுக்கலாம், சரிங்களா? வெண்பூசணி, தேங்காய், விளக்கு அதெல்லாம் நம்ம எல்லாமே பற்ற வச்சுக்கலாம். அவங்க வந்து தீப்பெட்டியும் கற்பூரம் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கற்பூரம், ஒவ்வொரு திரிக்கு பக்கத்தில் ஒவ்வொரு கற்பூரத்தை வச்சு நம்ம வந்து அந்த தீபத்தை பற்ற வச்சுக்கலாம், சரிங்களா? பற்ற வச்சுட்டு நம்ம இப்போ நம்ம நம்ம எடுத்து அது தீபாரதனை பூஜை காட்டணும், ஓகேங்களா? பற்ற வச்சதுக்கப்புறம் எடுத்து வெளியே இருந்து அந்த கொடி மரத்துக்கிட்டே இருந்து நம்ம அந்த காலபைரவருக்கு வந்து மூணு சுற்று சுற்றி நம்ம வந்து பூஜை பண்ணணும். இப்போது இது வந்து நம்ம இந்த தேங்காய், வெண்பூசணி, தீபத்தை வந்து நம்ம காலபைரவருக்கு வந்து காட்டி அவரை நம்ம தரிசனம் பண்ணணும், கும்பிடணும். இதை கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம இந்த கோயில் கருவறையை பதினெட்டு முறை சுற்றிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதை இந்த சாமிக்கு இந்த தீபாரதனை காட்டிட்டு இந்த தட்டை இங்கே வச்சுட்டு கோயிலை ஒரு பதினெட்டு முறை சுற்றி வந்துடலாம். அதாவது பார்த்திங்கன்னா பில்லி, சூனியம், எதிரிகள் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நவகிரக பிரச்சனை, உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்துட்டு போனீங்கன்னாவே உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீந்துடும். வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். ஒரு டைம் வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். எந்த ஒரு நவகிரக தோஷமோ, எதிரிகள் பிரச்சனைகளோ, பில்லி சூனியம் எதுவுமே உங்களை அண்டாது. எந்த தீய சக்திகளும் உங்களை அண்டாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கோயிலுங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு நாளைக்கு வந்து கும்பிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும், சரிங்களா? இது எங்கள் ஊர் பக்கம், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த கோயில். ஸோ இந்த வீடியோ போடுறதுலாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க நம்ம பூஜை பண்ணிவிட்டு வச்சுட்டு கோயிலை பதினெட்டு முறை நம்ம சுற்றிட்டு வந்துடலாம், சரிங்களா?
உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனை இருக்குது, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது என்ன பண்ணுங்கள், கடவுள்கிட்ட அதை சொல்லிடுங்க. ஓகேவா? சொல்லிவிட்டு நம்ம பதினெட்டு முறை சுற்றிட்டு வந்துடலாம். அப்போ அந்த கருவறைக்குள்ளே போனீங்க அப்படின்னாவே என்ன, அந்த நவகிரகங்கள் மேலே ஒம்பது நவகிரகங்களோட இது இருக்கும். அந்த சுற்றி வந்து நம்ம அந்த கருவறையை சாமி கும்பிடும் போதே நமக்கு அந்த நவகிரக தோஷங்கிறது கழிஞ்சிரும். சரிங்களா? நம்ம நம்மளோட வேண்டுதல், நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, நம்மளுக்கு என்னென்னலாம் நிறைவேறணும், நம்ம வேண்டுதலெல்லாம் கடவுள்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம கோயில் கருவறையை பதினெட்டு முறை சுற்றிட்டு வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ கருவறைக்குள்ளே போகலாம். சுற்றிட்டு வந்துட்டு பாருங்கள், கருவறை எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த ஒம்பது நவகிரகங்கள் வந்து மேலே பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த லைனை ஒம்பது அந்த நவகிரகங்களை நம்ம லைனை வந்து உள்ள கருவறையில் சாமி கும்பிட்டாவே நம்ம நவகிரக தோஷங்கள் வந்து நீங்கிரும் அப்படிங்கிறத ஒரு ஐதீகம். இங்கே எல்லாருமே நிறைய பேர் வராங்க. பாருங்கள், கருவறையில் பாருங்கள், காண கிடைக்காத காட்சிங்க. தென்காசி காலபைரவர். ஆமாங்க, தென்காசி காலபைரவர் ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு காலபைரவர், சுயம்பு ரூபமான காலபைரவர். வணங்கிக்குவா அவரை, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ராசி கிடைக்கும். யாரெல்லாம் நேரில் போய் இந்த கோயிலை தரிசனம் பண்ண வாய்ப்பு கிடைக்கலையோ நீங்கள் இப்போவே வழிபட்டுக்கலாம். இது உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல வாய்ப்புங்க. தென்காசி காலபைரவர், காசிக்கு அப்புறம் இதுதான் ரொம்ப புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற கோயிலுன்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு மரம் ஒன்று இருக்குங்க. அதில் நிறைய பேர் பூட்டெல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. ஒரு சிலர் அவங்க வேண்டுதல் சொல்லுவாங்க, அவங்க வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் சில பூட்டுகள் வந்து பூட்டிடுவாங்க. இதில் அவங்க அவங்க நிறைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் பார்த்தீங்களா எத்தனை வகையான பூட்டு இங்கே இருக்குன்னு. அத்தனை பக்தர்கள் வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கோயிலை சுற்றி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நாய், புறா, அதுக்கப்புறம் கொக்கு, மயில், அந்த மாதிரியெல்லாம் பார்க் மாதிரி அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக அழகாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளை நம்ம தென்காசி காலபைரவர்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகளும் தீரும், உங்கள் வேண்டுதலும் நிறைவேறும். வாழ்த்துக்கள். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அன்னதானம் ரெடியாக போ போட்டாங்க. நாங்கள் உடனே போய் பாருங்கள், நானும் அன்னதானத்தில் போய் உட்காந்தேன். அன்னதானமும் சா மக்களே, நீங்களும் எங்கள் அதியமான் கோட்டை ஊருக்கு வாங்க, காலபைரவரை வழிபடுங்க. பாய்.